பேசு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்டீங்கன்னா அந்த டயரை
சொல்லு, டயர் போட போறேன்னு சொல்லு.
இப்போ பார்த்துட்டீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி டயர்லாம் கழட்டி கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்துட்டீங்கன்னா இதுக்கு ஜாக்கி ஏற்ற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஜாக்கி ஏற்று.
பார்த்துட்டீங்களா?
வண்டி என்னாச்சு உங்க வண்டிக்கு, அதை சொல்லு.
வண்டி பார்த்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நொடியில் விட்ட ஃப்ரெண்ட்ஸ், கிரவுண்ட் கட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே கிராக் இருந்துச்சு ஓனர் ஃப்ரெண்ட்ஸ். என் ஓனர் பார்த்துட்டீங்கன்னா இதை வச்சே ஓட்டுங்க அப்படின்னாங்க.
எத்தனை ஃப்ரெண்ட்ஸ்? வண்டி என்ன கட்டாச்சு? ஹவுசிங்கே என்ன சொல்லு.
ஹவுசிங் கிரவுண்டே கட் ஆயிடுச்சுங்க.
ஆ, எவ்வளோ செலவு?
ஒரு 25,000 செலவு ஃப்ரெண்ட்ஸ்.
இருபத்தி எங்கே வாங்குனீங்க?
5000 ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புதுக்கோட்டை காயலாங்கடையில் ஃப்ரெண்ட்ஸ்.
கடை பேர் தெரியாதா?
கடை பாய் கடை ஃப்ரெண்ட்ஸ்.
உங்க மெக்கானிக்கர் பேர்?
சரவணன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, எப்படி வேலை பாரு?
இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின்ல இருந்தாப்புல ஒரு 5 வருஷம். இப்போ தான் இங்கே வந்து சிவகங்கையில் கொஞ்ச நேரம் டச் விட்டு போச்சுட்டாங்க. சிவகங்கையில் பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் வேலை பார்த்து வேலை பார்த்து இப்போ கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க.
இங்கே வேலை பார்த்து கற்றுக்கிட்டாரா?
இல்லை, வெளில பார்த்துட்டு வந்தாங்க. கொஞ்ச நாளாக டச் விட்டு போச்சாங்க. ஃபாரின்ல இருந்தாங்கள மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. சரி வாங்க, அப்புறம் எங்களுக்குலாம் வந்து நிறைய வண்டி நிற்கிது, பார்த்து கற்றுக்கலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சம்பளம் எவ்வளோ அண்ணனுக்கு?
அண்ணன் வந்து சம்பளம் வாங்க மாட்டாங்க, ஃப்ரீயாக தான் பார்ப்பாங்க யாருக்கா இருந்தாலும். அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா சரவணன்.
கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க, எங்கே location சொல்லுங்க, அண்ணன் எங்கே பிடிக்கலாம்?
location வந்து பாலாஜி வேபிரிட்ஜ் இருக்கு பார்த்தீங்களா, அது இவங்களுக்கு தான், அண்ணனுக்கு தான். கான்டாக்ட் நம்பர் பார்த்துட்டீங்கன்னா சொல்லட்டுங்களா?
நம்பர் சொல்லுங்கள்.